அந்த காலத்துல மனுஷங்களும் மாடுகளும் நண்பர்களா பேசிப்பாங்களாம். அப்போ விவசாயம் செய்யறப்போ மாடுதான் எல்லா முடிவுகளையும் எடுத்துச்சு. நிலத்த உழும்போது மாடு சொல்லுச்சு, மனுஷா, இந்த செடியில முதலா வர்றத நான் எடுத்துக்கிறேன், இரண்டாவதா வர்றத நீ எடுத்துக்கோ. மனுஷன் சரின்னு சொல்லிட்டான். ஆனா அறுவடை அப்போதான் தெரிஞ்சுது, முதல்ல வந்த வைக்கோல் மாட்டுக்கும் இரண்டாவதா உள்ளே ஒளிஞ்சிருந்த நெல் மனுஷனுக்கும் கிடைச்சுது. அடுத்து நெல்ல அரைக்க போகும்போது மாடு யோசிச்சு சொல்லுச்சு, இந்த தடவை நான் ஏமாற மாட்டேன், இதுல முதலா வர்றத நான் எடுத்துக்கிறேன், இரண்டாவதா வர்றத நீ எடுத்துக்கோ. அங்கேயும் மெஷின்ல இருந்து முதல்ல கொட்டின தவிடு மாட்டுக்கும் இரண்டாவதா வந்த அரிசி மனுஷனுக்கும் போச்சு. அடுத்து செக்கு ஆட்டும்போது மாடு விடாப்பிடியா சொல்லுச்சு, இப்போதாச்சும் எனக்கு நல்லதா வேணும், இதுலயும் முதலா வர்றது எனக்கே இருக்கட்டும், இரண்டாவதா வர்றது நீ வச்சுக்கோ. அங்கேயும் முதல்ல கட்டி உருண்டையா வந்த புண்ணாக்கு மாட்டுக்கும் இரண்டாவதா வடிஞ்சு வந்த எண்ணெய் மனுஷனுக்கும் கிடைச்சது. இப்படியேதான் எடுத்த முடிவெல்லாம் தனக்கே சாதகமா வரலையேன்னு யோசிச்ச மாடு அந்த அரிசிய வச்சு பூஜை பண்ண போறப்போ ஒரு முடிவுக்கு வந்துச்சு. மனுஷா, எப்பவும் நான் முதல்ல வர்றதை எடுத்துக்கிட்டு தான் ஏமாந்துடுறேன், அதனால இப்போ செய்ய போற இந்த விசேஷத்துல முதல்ல வர்றத நீ எடுத்துக்கோ, இரண்டாவதா வர்றத நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு புத்திசாலித்தனமா சொல்லுச்சு. மனுஷனும் சிரிச்சுக்கிட்டே சரின்னு சொல்லிட்டான். ஆனா அங்கதான் அந்த தந்திரம் ஒளிஞ்சிருந்தது. அந்த ஒப்பந்தப்படி முதல் நாள் சூரியனுக்கு பொங்கல் வச்சு தை பொங்கல மனுஷன் கொண்டாடிட்டான். இரண்டாவது நாளை கேட்ட மாட்டுக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல் கிடைச்சுது. மாடு தன் முடிவ மாத்தியும் வரிசையில அதுக்கு தோல்வியாத்தான் முடிஞ்சுது. ஆனா அந்த அன்புக்காக மாடு இன்னைக்கும் நம்ம கூடவே இருக்கு.